சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ளாமல் இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்தாமல் காலம் தாழ்த்தி தெலுங்கு பேசும் மக்களை நிராகரிக்கும் தமிழக முதல்வருக்கு தெலுங்கு சமுதாய அமைப்புகள் கண்டனம். தமிழ்நாடு தெலுங்கு சமுதாய அமைப்புகள் மற்றும் தமிழ்நாடு நாயுடு ஐக்கிய அமைப்பின் சார்பில் திருச்சி பிரஸ் கிளப்பில் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஆனந்தராமன் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி அளித்தார். அதில் தமிழக அரசு உடனடியாக சாதி வாரியான கணக்கெடுப்பை மேற்கொள்ள வேண்டும், ஏன் தாமதப்படுத்துகின்றார்கள் என்று தெரியவில்லை. அதே போன்று தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்கான இட ஒதுக்கீடு முறையையும் தமிழக அரசு அமல்படுத்த தவறிவிட்டது என்றும், தமிழக முதல்வரை சந்தித்து தங்களது கோரிக்கைகளை அளிக்க 3 ஆண்டுகளாக முயன்று வந்தாலும் முதலமைச்சர் நேரம் ஒதுக்காததால் எங்களது பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்க முடியும் என்று தெரியவில்லை. இதனால் தெலுங்கு பேசும் மக்களை நிராகரிப்பது போல் உள்ளது என வேதனையுடன் தெரிவித்தனர். சட்டசபையில் மொழி சிறுபான்மை மக்களுக்கு என தனியாக ஆணையம் அமைக்க தீர்மானம் நிறைவேற்றியும் 2.5 ஆண்டுகளாக தமிழக அரசு முனைப்பு காட்டவில்லை. சட்டசபையில் 24 தெலுங்கு மொழி பேசும் எம்எல்ஏக்கள் இருந்தாலும் எங்களுக்கு என குரல் கொடுக்க தயங்குகின்றனர். தமிழகத்தில் நல்ல ஒரு அரசை கட்டமைத்த ராணி மங்கம்மாள் பெயரை மதுரை தமுக்கம் மைதானத்திற்கு சூட்டவில்லை. திருச்சியில் ராணி மங்கம்மாள் சிலை நிறுவ வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். தெலுங்கு மக்களை வந்தேரிகள் என்று கூறி அவர்களை வெளியேற்ற வேண்டும் என சீமான் கூறுவதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? தமிழகத்தில் இந்திய விடுதலைக்காகவும் தமிழக வளர்ச்சி பாடுபட்ட திருமலை நாயக்கர், ராணி மங்கம்மாள், சொக்கநாதர் உள்ளிட்ட தெலுங்கு மக்கள் பலர் உள்ளனர். பிரதமரும் குடியரசுத் தலைவர் யாருக்கும் எங்களை வெளியேற கூற முடியாது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆண்டிமுத்து ராசா ஜெய் ஸ்ரீராம் என கூறுகின்றார்கள். நாயுடு சமுதாயத்தை இழிவுபடுத்துகின்றார்கள். ஒரு மதத்தை ஒரு இனத்தை இழிவுபடுத்தி பேசுவதை ஏற்க முடியாது. அவர் சார்ந்த கட்சியும் அதனை ஏன் கண்டிக்கவில்லை என்று கேள்வி எழுப்பினர். அவரது கட்சியில் நாயுடு மற்றும் தெலுங்கு பேசும் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களை இதுபோன்று பேச முடியுமா? அருந்ததியர்களை வளம் அல்ல வந்தவர்கள் என கூறி இழிவுபடுத்துவது ஏற்க முடியாது. வன்முறை ஏற்படக்கூடாது என அமைதியாக இருக்கும் எங்கள் மீது இது போன்ற இழிவாக பேசி வருவது குறித்து டிஜிபி மற்றும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் 30% தெலுங்கு பேசும் மக்கள் உள்ளனர். சீமானை எந்த ஒரு அரசியல்வாதிகளும் கண்டிக்க கூட தைரியம் இல்லாத நிலையில் உள்ளனர். தெலுங்கு மக்களின் வாக்கு தேவை இல்லையா? இதே நிலை நீடித்தால் சட்டசபை தேர்தலில் எங்களது நிலைப்பாட்டு எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். அரசியல் கட்சியினரை எதிர்த்து நாங்கள் தேர்தல் போட்டியிடுவோம் என்றார். மேலும் தெலுங்கு சமுதாய அரசர்கள் சிலைக்கு கூட மாலையிடாமல் தமிழக அரசு மற்றும் அமைச்சர்கள் புறக்கணிக்கின்றனர். அதே போன்று லிங்க சமுதாய சான்றிதழ் வழங்காததால் அந்த சமுதாயத்தை சார்ந்த மாணவர்கள் கல்வி பெறவும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மிகுந்த சிரமத்தை சந்திக்கின்றனர். இதே நிலை நீடித்தால் தமிழகத்தில் உள்ள தெலுங்கு பேசும் எம்எல்ஏக்கள் மற்றும் அமைச்சர்கள் வீடுகளை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கையுடன் தெரிவித்தனர். செய்தியாளர் சந்திப்பின் போது நிர்வாகிகள் காளிதாஸ், சுப்பிரமணியன், சுக்கிரன், பிரசன்ன வெங்கடேசன், மனோகர் உள்ளிட்ட உடனிருந்தனர்.